ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எரர் மெசேஜ் வரும். ஸோ இந்த எரர் மெசேஜ் ஏன் வருது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
நீங்கள் உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது, அதாவது நீங்கள் இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்து டவுன்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எரர் மெசேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி எரர் மெசேஜ் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, no request has been received for this Aadhaar to allot or update the PAN using e PAN functionality அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எரர் மெசேஜ் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இதில் போயிட்டு, அதாவது இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு இன்ஸ்டன்ட் பேன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய instant e PAN card apply பண்ணாமல் நீங்கள் யூடிஐயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்எஸ்டிஎல்லையோ போயிட்டு நீங்கள் e PAN card plus physical PAN card ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணி நீங்கள் ஃபிசிக்கல் பேன் கார்டு வாங்கியிருந்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது. நீங்கள் இங்கே வந்து இன் இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து இ பேன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் மெசேஜ் உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பேன் கார்டு என்எஸ்டிஎல்லோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யூடிஐ மூலிமா நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எரர் மெசேஜ் வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இ பேன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா நீங்கள் எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணீங்களோ, அதாவது என்எஸ்டிஎல் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா என்எஸ்டிஎல்ல போய்ட்டு நீங்கள் உங்களுடைய இ பேன் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா யூடிஐ வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய இ பேன் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணாமல் நீங்கள் போய்ட்டு உங்களுடைய இ பேன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை வந்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது. நீங்கள் அந்த மாதிரி போய் அப்ளை பண்ணாமல், இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக போய்ட்டு டவுன்லோட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி உங்களுடைய ஆதாரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் எரர் மெசேஜ் உங்களுக்கு வரும். அப்போது instant e PAN card apply பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.